மீன ராசி நேயர்களுக்கு சிக்ஸு போட்டால் தான் வெற்றி அடைய முடியும். சும்மா ஒன்று ரெண்டும் போட்டாலும் நீ வெற்றி அடைய முடியாது. வின் பண்ணணும், பாகிஸ்தான் வின் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? விரட்டி விரட்டி அடிக்கணும். நம்ம உயிரை கொடுக்கணும். உடம்பையும் கொடுக்கறது மட்டும் பத்தாது, உயிரையும் கொடுக்கணும். அந்த அளவுக்கு தெளிவு இருக்கணும். தெளிவு குருவின் திரு மேனிக்கான, தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே இயல்பா வந்துடும். ஏன்னா இங்க குரு வீடு தானே, பார்த்தீங்களா? குரு இல்லாம எதுவும் நடக்க முடியாது. முதல் ராசியும் குரு சம்பந்தப்பட்ட செவ்வாய், முடிவும் குரு. அப்ப எப்படிப்பட்ட தன்மை நம்ம முன்னோர்கள் எப்படி நமக்கு வழிவகுத்து கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எப்படி கொடுத்துருக்காங்க? பணம் இருந்தால் உனக்கு யாரையும் தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. மறுபடியும் எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. பணம் இருந்தால் உனக்கு யாரையும் தெரியாது, பணம் இருக்கிறவனுக்கு யாரையும் தெரியாது. பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. பார்த்தீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? பணம் இரும் பணம் இருந்தா பணம் பண்டிகையிலே, குணம் குப்பையிலே, பணம் பாதாள வரையும் பாயும். அருள் செல்வம் முக்கியம் இல்லை, பொருள் செல்வம் முக்கியம். இந்த கலியுகத்துக்கு ஒடித்து பார்த்து வாங்குவது வெண்டைக்காய், ஓடோடி பார்த்து வாங்குவது சுண்டக்காய். ஒடித்து பார்த்து வாங்குவது வெண்டைக்காய், ஓடோடி பார்த்து வாங்குவது சுண்டக்காய், கிள்ளி பார்த்து வாங்குவது பீட்ரூட், தட்டி பார்த்து வாங்குவது சொல்லுங்க போன்ல வாங்க, கடித்து பார்த்து வாங்குவது போன்ல வாங்க, தட்டி பார்த்து வாங்குவதும் போன்ல வாங்க, கடித்து பார்த்து வாங்குவதும் போன்ல வாங்க. அப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க தான் நீங்க. யாரு? மீனராசி நேயர்கள். அது மட்டுமல்லங்க, உன்னை பிடிக்காத யாருக்கும் நீ ஒரு பாரம் பாரமாக இருந்து விடாதே. உன்னை பிடிக்காத யாருக்கும் நீ ஒருபோதும் பாரமாக இருந்து விடாதே. தூரமாக இருந்து விடு, சுத்தமாக இருந்து விடு. எனவே தாங்க முகம் சுளித்தாலோ அகம் பூரித்தாலோ உங்களை பார்த்தவுடன் அவர்கள் வேறு பாதையில் போனாலோ, சோ இனிமேல் நாம் யாரிடம் பேசாமல் தன் பாதையை மட்டும் பார்த்து போவோமே. யாரிடமும் பேசாமல் தன் பாதையை மட்டும் பார்த்து நடந்து யோசித்து ஒரு ஞானி போல, ஒரு தவசி போல, ஒரு யோகி போல, ஒரு குருவாக நம்ம நடந்து செல்வோமே. தாங்கள் தன்னை தன்னிலைப்படுத்திக் கொள்ளும் ராசி தாங்க உங்கள் ராசி. தாங்கள் தன்னை தன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ராசி தான் உங்கள் ராசி.
வணக்கத்துக்கும் அன்புக்கும் அருளுக்கும் தெய்வத்துக்கு ஒப்பான ராமலிங்க அடிகார் ஏன் இப்படி கையை கட்டியிருக்காரு? கையை வீசி போனாலும் பூச்சிகளை தட்டி அதனுடைய உயிர் போயிருமா, அதனாலதான் கையை கட்டி கொண்டே போகின்றார். அப்படிப்பட்ட யோகிகளும் ஞானிகளும் தவசிகளும் தவழ்ந்த ஊர் தமிழ்நாடு தாங்க. உலகெங்கும் பறந்து வாழும் ஊர் தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட கருணையும் அன்பும் பாசமும் கொஞ்சம் பிரஸ்டீஜும் கூட இருக்கக்கூடிய ராசி தாங்க மீனராசி. கருணையும் அன்பும் பாசமும் நேசமும் கொஞ்சம் பிரஸ்டீஜும் கூட இருக்கக்கூடிய ராசி தான். கடந்த ரெண்டாயிரத்து பத்தொன்பது டு கோவிட் ஆரம்பம் முதல் தற்காலம் வரை தற்சமயம் வரை உங்களை விட்டு வைக்கல, உங்களை விட்டு வைக்கல. தாங்கள் கீழே விழுந்தாலும் தாங்கள் கீழே விழுந்தாலும் தவழ்ந்தாலும் மீசையில் மண் ஒட்டுவதில்லை என்பார்கள் பார்த்தீங்களா என்று மார்த்தட்டி கொள்ளும் தனது பிரஸ்டீஜ் மாறாமல் பேசுபவரும் நீங்கள் தான். கீழே விழுந்துருங்க, தட்டுவீங்க, அல்லங்க மீசையில் மண் விட்டாது. கிராமத்தில் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்க நீங்க தான். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சரி, இப்போது தவழ்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் சரி, தங்களை கழுத்து நெரிக்க, தங்கள் உரிமையை பறிக்க, தங்கள் கழுத்தை நெரிக்க, தங்கள் உரிமையை பறிக்க துடிக்கும் கோள் எது தெரியுமா? சனீஸ்வரர் தான். அந்த கோள் தாங்க சனீஸ்வரர். தற்சமயம் விரய சனி. சுப செலவுகள் சேர்த்து கொள்ளுங்கள், அசுப செலவுகளை விலக்கிக் கொள்ளுங்கள். சுப செலவை சேர்த்து கொள்ளுங்கள், அசுப செலவுகளை விலகிக் கொள்ளுங்கள். தன் வேலை உண்டு தான் உண்டு என்ற தான் உண்டு தன் வேலை உண்டு என்ற பழமொழிக்கேற்ப நடந்து கொண்டால் இந்த பாரதத்தில் இந்த உலகத்தில் தனி மனிதனாக வாழ்வீர்கள். இனி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாறு வரை மிக கவனமாக இருப்பது நல்லது. மிக கவனமாக இருப்பது அடியனின் பணிவான கருத்து. அடியனின் பணிவான கருத்து. தங்கள் ராசியில் ராகு பன்னெண்டில் சனீஸ்வரர். தங்கள் ராசியில் தங்கள் ராசியில் தங்கள் ராசிக்கு பன்னெண்டில் சனீஸ்வரர். பாருங்க, உங்கள் தா ராசிக்கு பன்னெண்டுல சனீஸ்வரர், ஜென்மச்சனி. தங்கள் ராசிநாதன் மூணில் முயற்சி, வெற்றி பாதை, உபய ராசி, சம சத்தம ராசி, கணவன் கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள், படிப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் தடைகள், பொருளாதாரம், விவசாயம் தடைகள், வெளிநாடு, இடமாற்றம், ஊர்மாற்றம், பட்டம், பதவி இவையெல்லாம் ஆழ் மனதில் பதிவு கொண்டு தங்களுடைய சுய ஜாதகத்தை தெளிவாக தெரிந்து கொண்டு நடந்து கொண்டால் தான் எதிர்காலம் சீரும் சிறப்புமாக அமையும். இல்லை என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. பரிகாரமும் பிரார்த்தனையுமே வெற்றிக்கு வழி. பரிகாரம் கூட வேண்டாம், பிரார்த்தனை மட்டும் வைங்க, பிரார்த்தனை மட்டும் வைங்க. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை ஐந்தாம் பார்வை, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வை, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. ஸோ தேங்கி கிடந்த காலங்கள், காலங்கடந்த கடன்கள் உடன் தேடி வரும். தொழில் தடையாக இருந்தாலும் வருமான வரி வழி குறையாது. தொழில் தடை இருக்கும், குறை இருக்கும், ஆனா என்ன பண்ணுவீங்க? பசியாம சாப்பிடுவீங்க. அதான் அர்த்தம். புதிய தொழில், புதிய வீடு, புது வாகனம், ஷேர் மார்க்கெட் எதையுமே நீங்க பரிசீலிக்க கூட கூடாது. எதையுமே நீங்க பரிசீலிக்க கூட கூடாது. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மிக மிக கவனம். எது எதுல கவனம்? புதிய தொழில், புதிய வீடு, புது வாகனம், வண்டி வாகனம், ஷேர் மார்க்கெட் எதுவுமே அந்த பேச்சு பரிசீலிக்க கூட கூடாது. மிக மிக கவனம். அதுல மாற்று கருத்து மிக மிக கவனம். அதுல மிக எச்சரிக்கையாக இருக்கணும். மீன ராசி பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, வழக்கம் போல் சித்திரகுப்தர், சித்திரகுப்தர் வழிபாடு. உங்களுடைய ராசிக்கு நீங்க செய்யக்கூடிய தொழில், கண்டிப்பாக நீங்க செய்யக்கூடிய தொழில் எல்லாமே அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, கரும்பு சம்பந்தப்பட்டது, பஞ்சாலை சம்பந்தப்பட்டது, துணி சம்பந்தப்பட்டது, கரும்பு சம்பந்தப்பட்டது, மஞ்சள் சம்பந்தப்பட்டது, எல்லாமே குரு பேங்க் சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது. மீன ராசிகள் வெளிநாடு, அப்ராடு கண்ட்ரி, உயர்தல ஜவுளி, எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எல்லாத்துலையும் மிக மிக கவனமாக இருக்கணும். எதுக்கும் விரைய, ஏன்னா ஜென்மச்சனி அடுத்து வருது. ஜென்மச்சனி ஜென்மச்சனி என்பது மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஜென்மச்சனியில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, வழக்கம் போல காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் தான் பூரட்டாதி. அடுத்து உத்திரட்டாதி திருவையாறு ஐயாரப்பர், ஐயாரப்பர் தென் கைலாயம் அப்பருக்கு காட்சி கொடுக்க மோட்சம் பெறுதல், காட்சி கொடுத்து மோட்சம் பெறுதல், காட்சி கொடுத்து மோட்சம் பெறுதல். பார்த்தீங்களா? தோன்றிய செவியின் விட ஏறிய ஓர் தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்து அருள் செய்த பீருடைய பெருமான் அப்படின்னு ஆருடை பிள்ளை படிக்கிறார். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதல கற்றுணர் பூட்டியோர் கடலீர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று பாடிய நம் குருமார் நம்ம அப்பர் பெருமான் என்ன சொல்றார் பாருங்க. அப்படிப்பட்டவருக்கு கண் தெரியல, உன்னை பார்க்க முடியல. கால் நடக்கல, உன்னை பார்க்க நடக்க முடியல, உன்னை பார்க்க நடக்க முடியல. கைகள் கும்பிட முடியல, கைகள் தளர்ந்து விட்டது, உன்னை கும்பிட முடியவில்லை. மொத்தத்தில் என் உடம்பெல்லாம் இந்த பூமியிலே இருக்கின்றது, என் உயிர் மட்டும் உன் திருவடியை நினைக்கின்றது இறைவா எம்பெருமானே என்று காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி சொல்றாரே ஆளுடை பிள்ளை. அதுபோல அப்பர் பெருமானும் பாடிய பாடல்களால் மனம் கரைந்து உறைந்து நீ திருவையாறு சென்று வா, உனக்கு காட்சி அளிப்போம் என்ற ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்று திருக்காட்சி கொடுக்கக்கூடிய திருத்தலம் தான் ஐயாரப்பர். ஐந்து ஆறுகள், வெண்ணாறு, வெள்ளாறு, வெண்ணாறு, வெள்ளாறு, காவிரி, வைகை, காவிரி, கொள்ளிடம் என்று வரக்கூடிய அந்த ஐந்து ஆறுக்கு அதிபதி. அது மட்டுமில்ல, திரு ஐயாரப்பனிலிருந்து ஏலூர் வளம் என்று சிறப்பாக சொல்லக்கூடிய திருத்தலங்கள் ஏலூர் என்று வர சொல்லக்கூடிய திருத்தலமும் அங்கேதான் இருக்கின்றது. ஏலூர் வளம் அந்த காலத்துல வந்திருக்காங்க. திருவையாறுல இருந்து மறுபடியும் அப்படியே சுற்றி வரும். திருப்பழனம், திருப்பூந்துருத்தி பாருங்க, திருப்பழனம், திருப்பூந்துருத்தி, திருவேள்விக்குடி, இப்படியே சுத்தி சுத்தி வரும். அப்படிப்பட்ட திருத்தலமே உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அது மட்டுமில்ல, என் அன்னை உமையவள் மகமாயினுடைய இருப்பிடமா இருக்கக்கூடிய, மகமாயினுடைய சொந்த திருத்தலமா இருக்கக்கூடிய, எத்தனை துன்பங்கள் எத்தனை நோய் வந்தாலும் ஆலகால விஷத்துக்கு சமமாக இருக்கக்கூடிய அன்னை உமையவளுடைய அருமருந்து, தனிமருந்தாக இருக்கக்கூடியது அவளுடைய தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் தெளிங்க உடம்புல எல்லா நோயும் பறந்து போயிடும். பச்சை பட்டணி விரதத்துக்காரி அல்லவா? அப்படிப்பட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் ஒரு முறை சென்று வாருங்கள், சமயபுரத்தாலை தரிசனம் செய்யுங்கள். அடுத்து ரேவதி, திரு ஓமாப்புலியூர் பிரணவ பிரணபுரீஸ்வரர். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை முதன் முதலாக முருகனுக்கு முருகன் உபதேசிக்கிறார். தந்தை தந்தைக்கு வந்து முருகன் உபதேசிக்கிறார், அது வேறு. தகப்பன் சுவாமினா முருகனை சொல்றோம். ஆனா ஓம் என்ற பிரணவ உதிக்கக்கூடிய இடமே பிரணவபுரி என்று சொல்லக்கூடிய திரு ஓமாப்புலியூர், அதான் ஓம் ஓமாப்புலியூர். அப்படிப்பட்ட பாடல் பெற்ற ஸ்தலம். பாடல் பெற்ற ஸ்தலம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள அங்கே உள்ள தட்சிணாமூர்த்தியும் சனீஸ்வரரும் மிக பிரசித்தி பெற்றவர்கள். தட்சிணாமூர்த்தியும் சனீஸ்வரரும் மிக பிரசித்தி பெற்றவர்கள். பிரணவ பொருளுக்கு முக்கியமான வியாக்கர பாதரம் ஆதிசேஷனுக்கும் வியாக்கிரபாதவர்க்கும் ஆதிசேஷனுக்கும் திரு நடனத்தை காட்டி அருளிய என் அப்பன் கூத்தப்பெருமான், குறைவில்லாத வாழக்கூடிய கூத்தப்பெருமான் நடராஜம்பதி நடராஜபதி சிதம்பரத்தில் நடனபதியா இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு நடனத்தை காட்டியவர், நடனத்தை காட்சி நடனத்தை திருக்காட்சியை காட்டி அற்புதமாக பரிபாலனம் செய்தவர்கள் தான் ஆதி ஆதிசேஷனும் வியாக்கிரபாதரும். அதனாலதான் மூலவர் சந்நிதியும் சரி, நடராஜர் பெருமான் எங்கே இருந்தாலும் சரி, வியாக்கிரபாதரும் ஆதிசேஷனும் ஒரு பக்கமா இருப்பாங்க. மேலே வந்து கருவறையில உமையவரோட அகில அன்னை சிவகாமியோடு சேர்ந்து எம்பெருமான் கூத்தப்பெருமான் இருப்பார். ஆனா வியாக்கிரபாதரும் ஆதிசேஷனும் கூட இருக்கத்தான் செய்வாங்க. எப்போதும் அந்த திருநடத்தை கண்டு காட்சியா இருப்பாங்க. அப்படிப்பட்ட நடனபதி நடராஜர் அருள் பெற்றவர் இருவரும் யாரு? வியாக்கிரபாதரும் ஆதிசேஷனும். ஆக மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு முப்பத்தஞ்சு பெர்சன்ட் இந்த இதில் உண்டு. மிக எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் மீனராசிகளுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் என்று கூறி இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தயவு செய்து சுருக்கமாக அடக்கமாக நிவர்த்தமாக சொல்லக்கூடியது என்ன என்றால், மிக மிக முக்கியமானது, பிறருக்கு நாம் உதவி செய்ய வேண்டாம், உபத்திரம் இல்லாமல் இருக்கணும். எந்த உயிரையும் நாம் வதைக்கக்கூடாது. கூடுமானவரை எந்த யாருக்கு எந்த உதவி செய்யட்டு உபத்திரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாழ்வை கற்றுக்கொண்டோம்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டினுடைய இயற்கையால் வரக்கூடிய தீமைகளை ஒழிப்பதற்கு பிரார்த்தனை தான். பிரார்த்தனையே வெற்றி. பிரார்த்தனையை நமக்கு ஜெயத்தை கொடுக்கும். பிரார்த்தனை மங்களத்தை கொடுக்கும். பிரார்த்தனை நல்ல வழியை காட்டும். பிரார்த்தனை மதிப்பை கொடுக்கும். பிரார்த்தனை மரியாதை கொடுக்கும். பிரார்த்தனை அனைத்திற்கும் மூல காரணமானது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.